பரந்து முழுக்க ரசிக பெருமக்களே, லண்டன் மாநகருக்கு ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்டுக்காக வந்து இறங்கிவிட்டேன். எதிர்பாருங்கள், நாளை மறுநாள் இந்த ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட் நேரில் வந்து கேட்பதில் தான் அதில் த்ரில்லே இருக்கிறது.
காட்டுக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்ல பாடத்தான்.
தவிலை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.
கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்தில் பாதாள உலக குழு தலைவர் கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு மூலகாரணமாக செயற்படுவதாக கருதப்படும் இளம்பெண் இசாரா செவ்வந்தி கடல் வழியாக படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றிருக்கலாம் என்று அது தொடர்பில் விசாரணைகள் நடத்தும் அதிகாரிகள் தெரிவித்தனர். சந்தேக நபர் மறைந்திருப்பதாக நம்பப்படும் சுமார் 20 இடங்களில் தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட போதிலும் செவ்வந்தி தொடர்பில் எந்த தகவலும் கண்டுபிடிக்க முடியவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இசாரா செவ்வந்தி தனது கையடக்க தொலைபேசியை பயன்படுத்துவதை நிறுத்திவிட்டதால் அவரை பற்றிய எந்த தடயமும் கிடைக்கவில்லை என்றும் காவல்துறையினர் தெரிவித்தனர். கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட 2 நாட்களின் பின்னர் களுத்துறை பகுதியில் உள்ள தங்க நகை கடைக்கு சென்ற இசாரா செவ்வந்தி சுமார் 5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகைகளை எடுத்து சென்றதாக தெரிய வருகிறது. ஆனால் அவரை பற்றி குறிப்பிடத்தக்க தகவல்கள் எதுவும் கிடைக்கவில்லை. சந்தேக நபர் தென் மாகாண கடற்கரை வழியாக படகு மூலம் நாட்டை விட்டு தப்பிச் சென்றிருக்கலாம் என்ற பலத்த சந்தேகம் தற்போது எழுந்திருப்பதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர்.